ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஸ்டைலில் சாஃப்டான சப்பாத்தி செய்யலாம் வாங்க. அதுக்கு அரை கிலோ கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் அதில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். அந்த ஆயில் வந்து அந்த மாவில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடணும். அப்போ தாங்க அந்த சப்பாத்தி சாஃப்டாகவே இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் அரை கிலோ கோதுமை மாவுக்கு கால் லிட்டர் தண்ணி கரெக்டாக இருக்கும். அதுக்கு மிச்சமாக ஊற்றிடாதீங்க, தண்ணி அதிகமாயிரும். நான் வந்து கால் லிட்டர் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மொத்தமாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், எல்லா தண்ணியும் ஊற்றிட்டேன். கையில் கொஞ்சம் மாவு ஒட்டுது. இப்போ அதை நல்லா எல்லா மாவையும் ஒன்று விடாமல் நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ கையில் உள்ள எல்லாத்தையும் உறுத்து விட்டுக்கிட்டேன். இந்த ஸ்டேஜில் ஆயிலை ஊற்றிக்கிடணும். ஊற்றி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆயில் சேர்த்ததும் கையில் மாவு ஒட்டையில். இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு டென் டைம்ஸ் இந்த மாதிரி அடிச்சுக்கோங்க. அப்போ தான் மாவு சாஃப்டாகும். ரொம்பலாம் வேணாம், ஒரு டென் மினிட் ஒரு டென் டைம்ஸ் போதும். இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம ஆயில் சேர்க்குறதுனால ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இப்போது அதுக்கு மேலே கொஞ்சம் ஆயிலை தடவி முன் சைடும் பேக் சைடும் ஆயிலை தடவி மூடி வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம சுடுற டைம் காயாமல் இருக்கும். இப்போ கூட உடனே சுடலாம், இல்லாட்டா கொஞ்சம் நேரம் கழித்து சுடுறதுனாலும் பிரச்சனை இல்லை. ஒரு மூடி போட்டு வச்சுக்கலாம், அப்போ தான் காயாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், சாஃப்டாக இருக்குது. அதை சின்ன சின்ன உருண்டையாக நான் எடுத்துட்டேன். இப்போது நீங்கள் எப்பவும் போல் அதை பரத்தி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பரத்தி எடுத்துக்கோங்க. பேன் காஞ்சதும் அதில் நம்ம பரத்தி வச்சுக்கிற சப்பாத்தியை வச்சிடலாம். அது லைட்டாக பபுள்ஸ் வந்ததும் திருப்பி போடுங்க. இந்த அதில் பபுள்ஸ் வருது. திரும்ப அதே மாதிரி இந்த சைடு பபுள்ஸ் வர சொல்ல மறுபடியும் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ தான் நம்ம ஆயில் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஆயில் வேணாம், இந்த ஸ்டேஜில் தான் ஆயில் சேர்க்கணும். அந்த பபுள்ஸ் வருது. இப்போ இந்த சைடு ஆயில்